Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் மாதம் 30ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தேவ பயம் ஒன்றே தேவை. இன்றைய தியான வசனம் யோவான் 15ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவனல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். தியானம். இன்று சில இடங்களிலே ஜனங்களை தங்களிடம் தக்க வைக்கும்படிக்கு அவர்கள் மனதிலே உலகத்தையும் பிசாசானவனையும் குறித்து பயத்தையும் திகிலையும் உண்டு பண்ணி அவர்களை அடக்கி ஆளுகின்றார்கள். இன்னும் ஒரு சாரார் வாசலை விசாலமாக திறந்துவிட்டு ஜனங்கள் எதை கேட்க விரும்புகின்றார்களோ அதையே அவர்களுக்கு பிரசங்கித்து வருகின்றார்கள். விலை மதிக்க முடியாத ஆண்டவராகிய இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட அருமையான சகோதர சகோதரிகளே, நமக்கு இருக்க வேண்டிய ஒரே பயம் அது தேவ பயம் ஒன்றே. அந்த தேவ பயத்திலே திகில் இருக்காது. பிசாசானவன் தேவன் இருக்கிறார் என்று பயந்து நடுங்குகின்றான். அப்படியிருந்தும் அவனோ தான் விரும்புகின்ற அழிவையே நடப்பிக்கின்றான். நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி அத்தகையது அல்ல. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கின்றார். எனவே நீங்கள் ஒரு மனிதனுடைய உபதேசத்தினாலே உங்களுக்கு சாபம் வரும் என்று அந்த மனிதனுடைய உபதேசத்தையோ அவன் காண்பிக்கும் வார்த்தையையோ குறித்து பயந்து நடுங்கி சபை ஆராதனைகளுக்கு சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையை தேவ வசனத்தோடு ஆராய்ந்து பாருங்கள். அந்த வேளையிலே ஆதி அன்பை விட்டு விலகிச் செல்லும்படிக்கு இலகுவான வழிகளை உங்களுக்கு காண்பிப்பவர்களை குறித்து எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். இலகுவான வழிகள் என்று கூறும்போது அந்த வழிகள் ஏறத்தாழ இந்த உலகத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வழிகள். அந்த வழிகளிலே நடக்கும்போது உலகம் உங்களை பகைக்காது, அது உங்களை ஏற்றுக்கொள்ளும். உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது என்று நம்முடைய எஜமானனாகிய இயேசு கூறியிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். பரலோக பிதாவே, இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமலும் மனித உபதேசங்களினால் நான் திகில் நிறைந்த வாழ்க்கை வாழாத படிக்கும் உம்முடைய சத்தியத்திலே நடக்க எனக்கு கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம்.